Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do. சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில் பிரபல நடிகராக இருக்கக்கூடிய பிருத்விராஜ் அப்படின்ற பப்ளு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது வருடம் பீனா அப்படின்ற பெண்ணை வந்து திருமணம் செய்துக்கிட்டாங்க. இந்த தம்பதியருக்கு ஒரு மகன் இருக்காங்க. விவாகரத்துக்கு அப்புறமா பப்ளு வந்து ஷீத்தல் அப்படின்ற இளம் பெண்ணோட லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த காதல் ஜோடி பிரிந்துட்டதா தகவல் வெளியாச்சு. ரீசெண்டாக பேட்டியில் கலந்துக்கிட்டு பேசின பப்ளு, ஷீத்தல் எனக்கு அறிமுகமான சமயத்தில் அவங்களுக்கு வயது இருபத்தி நாலு, எனக்கு ஐம்பத்தைந்து வயது. நாங்கள் ரெண்டு பேருமே நண்பர்களாக பழகினோம், காதலிச்சோம். எங்களுக்கு இடையில நல்ல புரிதல் இருந்தா ரொம்ப சந்தோஷமா சாதாரணமாக என்னை ஏற்றுக்கிட்டா. ஆனால் இதுக்கு நான் வாங்கின ஏச்சு பேச்சு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஐம்பத்தஞ்சு வயசான உனக்கு இருபத்தி நாலு வயசு பெண்ணா அப்படின்னு சொல்லி என்னை வறுத்தெடுத்தாங்க. இந்த வயசுல அந்த விஷயம் தேவைப்படுது அப்படின்னு மோசமாக பேசுனாங்க. ஒரு கட்டத்தில் நமக்கு எல்லாம் தேவையா என்ற எண்ணம் எனக்கு வந்துருச்சு. இந்த கட்டத்தில் அனிமல் படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இந்த படத்துடைய மாபெரும் வெற்றி வந்து கிடைச்சது. இதுக்கிடையே விஜய் சேதுபதியோடு ஏசிய படத்தில் நடிச்சிருந்தேன், தெலுங்கு படத்துலையும் நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு பப்ளு பிருத்திவிராஜ் சொல்லியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.